Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இட்லிக்கு அருமையான சிக்கன் எசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், சோம்பு வந்து ஒரு ஸ்பூன், கசகசா ஒரு ஸ்பூன், 2 ஏலக்காய், கல்பாசி, பட்டை, லவங்கம், அவ்வளோதான் இந்த பொருள். அப்புறம் இங்கே பாருங்கள், கொஞ்சம் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காய் ஒரு அரை மூடிக்கு கொஞ்சம் கம்மியாக. பாருங்கள், இஞ்சி பூண்டு ஒரு 50 கிராம் இருக்கும், 50 கிராம் எடுத்துங்க. இது எல்லாமே போட்டு அப்படியே அரைச்சிக்க போகிறோம். இது வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சி சிக்கன் எசன்ஸ் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழம்பு நிறையா ஆகும், இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் ஒரு 2 கை நிறைய சின்ன வெங்காயம், அப்புறம் 2 தக்காளி, இதெல்லாம் பச்சையாகவே போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வறுக்க வேண்டியதெல்லாம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு அரை கிலோ சிக்கன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வந்து நம்ம ஊர் ஹோட்டல்லலாம் இப்படி தாங்க செய்வாங்க. இது ஒரு ஹோட்டலுடைய ரெசிபி தான் இது. இது வந்து எசன்ஸ் இட்லிக்கு வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளானது, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே பச்சையாக வேக வச்சு கடைசியில் தான் நம்ம தாளித்து ஊற்ற போகிறோம். ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா எல்லாமே இதில் சேர்க்க போகிறோம். ரொட்டிக்கு, இட்லிக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். பரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டு போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. நிறையா 2 ஸ்பூன் போட்டுட்டிங்கன்னா போதும். சிக்கன் வந்து 10 நிமிஷத்தில் வந்துடும். அதனால் வந்து ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்க வேண்டாம். அடுத்தடுத்தது ஒவ்வொன்றா போட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ அரைச்ச மசாலா இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு அதில் பட்டை லவங்க போட்டது பத்தலை அப்படின்னா இன்னொரு ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ மிக்சி ஜாரெல்லாம் கழுவி வச்ச தண்ணி இதெல்லாம் ஊற்றிட்டேன். ஏன்னா பொட்டுக்கல்லெல்லாம் போட்டிருக்கனால நம்ம நல்லா கெட்டி கொடுக்கும், திக்னஸாக வரும். அதனால் நீங்கள் இப்போவே நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருங்க. வச்சு ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில், ஏன்னா இவ்வளோ வெந்து வரத்துக்கு விசில் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு விசில் வச்சிங்கனாலும் போதும். அதுக்கப்புறம் ப்ரெஷர் வெளியே போயிட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் ஒரு விசில் வச்சாலும் சரி, 2 விசில் வச்சாலும் சரி, அது உங்களுடைய இஷ்டம் தான், உங்கள் குக்கருடைய எப்படி வேகும் அப்படிங்கிறது. இப்போ இது பாருங்கள், இன்னும் நிறையா தண்ணி ஊற்றணும், கெட்டியாக இருக்குது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், 5 நிமிஷம் தான் போட வேண்டியதெல்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்துச்சுன்னா போதும்னு. தேங்காய் வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்குங்க, நைஸாக மட்டும் அரைக்காதீங்க, எசன்ஸுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து கொதி வந்த வாட்டி மூடி போட்டு மூடுங்க. இப்போயே நம்ம மூடி போட்டு மூடிட்டா அது வெந்து வர்ற வரைக்கும் கீழே அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் கொதி வரும்போது நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு விசில் வைங்க, போதும். இப்போ பாருங்கள், விசில் போயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெயே ஊற்றலை, அதுக்கே இப்படி இருக்குது. இன்னும் எண்ணெய் ஊற்றி தான் தாளிக்கணும். எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அந்த புரோட்டா ஊற்றுவாங்க இல்லைங்களா, அந்த வாசனை அப்படியே வருதுங்க. எப்படி பாருங்கள், கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இப்போ வந்து இதை வந்து தாளிக்கணும். கடையிலெல்லாம் எசன்ஸுன்னா இப்படி தான் நிற்குங்க. அது இன்னும் வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது தனியாக எடுத்து வச்சுக்குவாங்க அந்த எண்ணெயை, அது மேலே ஊற்றி கொடுப்பாங்க. அதுதான் அந்த குழம்புக்கு அவ்வளோ ஒரு நிறமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். பாருங்கள், இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு 100 மில்லி எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு 2 கரண்டி எண்ணெய் இருக்கும், ஊற்றிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா பிரியாணி சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சோம்பும் பிரியாணி இலையும் கல்பாசி இது மட்டும்தான் போட போகிறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து சோம்பு, ஒரு பிரியாணி இலை, கல்பாசி கொஞ்சமாக அது போட போகிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் காஷ்மீர் சில்லியுடைய மிளகாத்தூள், ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இந்த கலர் வந்து தீயறதுக்கு முன்னாடியே நம்ம எடுத்து வச்சுக்கணும். அனலை குறைச்சி வச்சுருங்க. இப்போது இது வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும், ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கணும். அனலை குறைச்சி வச்சுருங்க, மசாலா வந்து தீயக்கூடாது. இப்போ வந்து நம்ம குழம்பு இதில் ஊற்றிடலாம். இதுவே நல்லா கலராக தான் இருக்குது, இருந்தாலும் அந்த மேலே கொஞ்சம் ஊற்றி வைப்பாங்க, அதுக்காக தான். இந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை எல்லாம் அரைச்சி ஊற்றுறனால பாருங்கள், ஒரு கால் மூடி தேங்காய்க்கு மேலே தான் கொஞ்சம் எவ்வளோ குழம்பு வரும். இது மாதிரி தான் வந்து ஹோட்டலில் வந்து ரொட்டிக்கும் இட்லிக்கெல்லாம் செய்வாங்க, சூப்பராக இருக்கும் எசன்ஸு. இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், புதினா கொத்தமல்லி அப்படியே மேலே தூவி இறக்கிட வேண்டியதுதான். அருமையான சிக்கன் எசன்ஸு ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சிங்க. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வாசனை எப்படி தெரியுங்களா இருக்கும், வீடே மணக்குங்க, அந்த மாதிரி இருக்கும்.
பாருங்கள், சிக்கன் எசன்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து கறி வந்து தனியாக எடுத்து வச்சுருவோங்க. எங்கள் வீட்டிலெல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் வறுத்து கொடுத்தா தான் பிடிக்கும். குழம்புலையே இருந்தால் அது ஒரு மசாலா ஒட்டாத மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கிரேவி மாதிரி இருந்தால் நல்லா மசாலா ஒட்டி இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி இட்லிக்கு எசன்ஸ் வைக்கும்போது கறியில் வந்து பாருங்கள் மசாலா ஒட்டாத மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் எப்பயுமே வந்து வறுத்து தான் சாப்பிடுவோம். இப்போ இட்லி பாருங்கள் வெந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க, சிம்பிளான சூப்பரான எசன்ஸு. நீங்கள் இந்த மாதிரி சிக்கன் எசன்ஸு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோதி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.